இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் kaliyugampattanamlo 2024 ரிலீஸ் ஆயிருக்கு. இது ஒரு தெலுங்கு படங்க. படம் விறுவிறுப்புக்கு சுறுசுறுப்புக்கு பஞ்சமே இல்லைங்க. அடுத்தது என்ன நடக்க போகுது, அடுத்தது என்ன நடக்க போகுதுன்ட்டு ஒரு எதிர்பார்ப்போட கொண்டு போயிருக்காங்க. ஒன்ல என்ன சொல்லி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், டைரக்டா படத்துக்குள்ள போயிருவோம். நம்ம சேனல் முத முறையா இப்பதான் பாக்குறீங்க அப்படின்னா கீழே இருக்க ரெட் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லயே 9 மாசம் நிறைஞ்ச கர்ப்பிணி பெண்ணை காட்டுறாங்க. அவங்களுக்குமே இந்த சைக்கோன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி புக்கை தான் எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சமயத்துல வேலைக்கு போன கணவனுமே வீட்டுக்குள்ள வராப்ல. ஏமா என்னைக்கு இல்லாம இந்த புக்கை நான் எடுத்து படிக்கிறேன், அதை ஓரம் வச்சுட்டு சாப்பாடை போடுமா அப்படின்னு சொல்லிட்டு களைப்புல வந்த மனுஷனுக்கும் சாப்பாடு போட்டு ஒன்னாவும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. மழையும் ஜோ ஒன்னும் அடிக்குதுங்க. இந்த மாதிரி சமயத்திலேயே இந்த அம்மாவுக்கு பயங்கர வலி ஏற்பட ஆரம்பிச்சிருதுங்க. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. எப்படியோ ஆண்டவன் புண்ணியத்தினால நல்லபடியா குழந்தையும் பெத்தெடுக்கிறாங்க. அப்படியே பல வருடங்களும் உருண்டு ஓடுது. இவங்க இருக்கிற வீடு காலனி வீடுங்க. இந்த பக்க பக்கமா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இடங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன அலண்டுகிட்டு ஓடுறாங்க, என்ன ஏதுன்னு பார்த்தா இப்ப அந்த தெரு பக்கத்துல இந்த நாயை சாவுறது முயல் சாவுறதுன்னு சொல்லிட்டு வழக்கமா இருக்கிறதுனால இந்த தெருவுக்கு பெரிய மனுஷன் இருப்பார் இல்லையா, அந்த மனுஷனும் தெரு சனங்கள்ட்ட நம்ம தெருவுல இந்த மாதிரி நடக்குதுமா, அதனால தெருவை சுத்தி ஒரு வாட்ச்மேனை போட்டாதான் இந்த மாதிரி நடக்கிறதையும் தடுக்க முடியும், இது யாரு பண்ணிருக்காங்கன்னு நமக்கு தெரிய வருமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி பகலும் இரவும் தவறாம பொழுது நிக்க அந்த தெருவை சுத்தி வர மாதிரி ஒரு ஆளை காவலுக்கு நிப்பாட்டுறாங்க. அந்த மனுஷனும் பகலும் இரவும் பார்க்காம அவரோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. அப்படியே விடியவும் செய்யுதுங்க. காலையில பார்த்தா எப்போதும் போல ஒரு முயல் இறந்து போய் கிடக்குங்க. உடனே அந்த வாட்ச்மேனை பிடிச்சி, என்னையா உன்னை போட்டு கூட இந்த ஒரு சம்பவம் நடக்குது, நீ என்னதான் பாத்துக்கிறேங்கிற மாதிரி பயங்கரமா திட்ட. அந்த மனுஷன் என்ன சொல்றாப்லீங்கன்னா, ஐயா நேத்து நைட்டு ஒரு சின்ன பையனுமே இந்த வழியா போனா நீ யாரு என்னன்னு விசாரிக்கிறப்ப அவனோட கையில ரத்தம் இருக்கிறத பார்த்தையா, அந்த பையனை என்னை முறைச்சுக்கிட்டே அப்படியே போனா, ஆனா அந்த பையன் யாரு எவருன்னு தெரியல, ஆனா வீடு தெரியுமியா, இந்த இடத்துல கடைசியா இருக்கிற வீடுதாயா காட்டுறேன்னு சொல்லிவிட்டு தெருமக்களை எல்லாத்தையும் அழைச்சிட்டு போறாரு. இவர் எப்படி அந்த பையனை கரெக்டா சொல்லிருப்பாருன்னா, ஒரு நாள் பகல் முழுக்க சுத்தி இருப்பாப்ல, அப்ப அந்த முயலை வச்ச கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டு இருக்கிறது அந்த பையன் தான். அதே மாதிரி நைட் டைம்லயுமே கையில ரத்தம் முழுக்க இருந்தது பாத்திருப்பாப்ல, அதை வச்சுதான் இந்த மனுஷன் கன்ஃபார்ம் பண்ணிருப்பாருங்க. இந்த ஒரு விஷயத்த நான் சொல்லி அந்த பையனோட வீட்டுக்கு வெளியிலயும் போறாங்க. அது யாரு எவருன்னு பார்த்தா இந்த ஸ்டார்டிங் சீன்ல ஒரு அம்மாவுக்கு குழந்தை பிறக்கும் இல்லையா, அவங்களோட வீடு தாங்க இது. இவங்களும் போனோடனே நேத்தி நைட்டு பார்த்த அதே பையனும் இங்க இருக்காப்ல. அதுல இன்னொன்னு என்ன ட்விஸ்ட் ஆகி போச்சுன்னா, இந்த புருஷன் பொண்டாட்டிக்கு 2 குழந்தை போலங்க, அதுவும் ட்வின்ஸா இருக்காங்க. இந்த வேலையை எவன் பார்த்தான்னு யாருக்குமே புரியலங்க. ஒருத்தர் ஒருத்தர் கேட்டா எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி அந்த பசங்களும் சொல்ல, அதனால தெருவோட பெரிய மனுஷன் என்ன சொல்றாப்லன்னு, எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் இருக்காருப்பா, இந்த மாதிரி அடிக்கடி நடக்கிறதுனாலதான் இதையுமே நான் எடுத்து சொல்றேன், இவங்க 2 பேர்ல யாரோ ஒருத்தன் தான் இந்த மாதிரி வேலையை பார்த்திருக்கேன், இதுனா சின்ன வயசுல என்ன ஏதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், இல்லனா போக போக பெரும் பிரச்சனையா மாறி இருப்பாங்கிற மாதிரி சொல்ல, அதனால ஒரு சைக்காட்டிஸ்ட் டாக்டர்கிட்டையும் அழைச்சிட்டு போறாங்க. முதல்ல ஒரு பையனையும் கூப்பிடுறாங்க. இந்த பையனோட பேரு விஜய்ங்க. டாக்டரும் அந்த பையனோட கண் முன்னாடி என்ன செய்யறாப்லன்னா ஒரு பொம்மையை எடுத்து அதோட கழுத்துல கிழிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பண்றாப்லங்க. அங்கிருந்து ரத்தமும் வருது. அந்த ரத்தத்தை பார்த்த இந்த பையனுமே பயங்கரமா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. டாக்டர் இந்த ஒரு விஷயத்தையும் பாக்குறாப்ல. பார்த்த பிறகு இன்னொரு பையனை கூட்டு வர சொல்றாப்லங்க. அந்த பையனோட பேரு சாகர். இந்த டாக்டரும் அதே மாதிரி விஷயத்தை பண்ண அந்த பையன் ரத்தத்தை பார்த்த உடனேமே பயங்கரமா ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை பார்த்த டாக்டருமே என்ன சொல்றாப்லனா, விஜய்க்கு ரத்தத்தை பார்த்த உடனே பயப்படுறான், ஆனா சாகருக்கு ரத்தத்தை பார்த்தோன்னே ரொம்பவே சந்தோஷப்படுறான். அவனுக்கு கொஞ்ச நாள் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் தேவைதாங்க படுது, அதுக்காக சில டேப்லெட் நான் எழுதி கொடுக்குறேன், அப்பப்ப ட்ரீட்மெண்ட் பாருங்க, ஒரு கட்டத்துல இது கொஞ்சம் கைமீறி போயிடுச்சுன்னா அந்த பையன் இங்க தங்கி தான் கியூர் பண்ண முடியுங்கிற மாதிரி டாக்டர் சொல்லி அனுப்புறாப்புலங்க. இந்த ஒரு விஷயம்லாம் அந்த தெருக்குள்ள தீயா பரவுதுங்க. அப்ப தெருக்காரங்கன்னா இருப்பாங்க இல்லையா, அவங்களுமே என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி பையன் எங்க வீட்டுல இருந்தானா அம்புடுதேன், என்ன பண்ணிருப்பேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி அந்த மனுஷன் வர சமயத்துல குத்தி காட்டி பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை நான் பார்த்து மனுஷன் ரொம்பவே மனசு உடைஞ்சு போறாப்புலங்க. நொந்து வீட்டுக்கு போன பையனும் உட்காந்து விளையாண்டுகிட்டு இருக்கான். என்னப்பா விஜய் படிச்சு முடிச்சிட்டியாங்கிற மாதிரி கேட்க டக்குன்னு அந்த பையனுமே அப்பா நான் விஜய் இல்ல சாகருங்கிற மாதிரி சொல்ல டக்குன்னு கோவமா அங்கிருந்து கிளம்புறாப்புலங்க. இந்த மனுஷனும் சாகரை கொஞ்சம் கொஞ்சமா வெறுக்க ஆரம்பிக்கிறாப்புல. இந்த ஒரு விஷயத்தை பார்த்த அம்மாவுக்குமே ரொம்பவே கஷ்டமாகுதுங்க. நாளுக்கு நாள் சாகருக்கு ட்ரீட்மெண்ட்னு பார்த்தா கூட எதையாச்சும் ஒண்ணு கொண்டுகிட்டு தாங்க இருக்கான். இந்த மாதிரி ஒரு சமயத்துலதான் எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டு இருக்கிறப்ப அப்பாவும் என்ன சொல்றாப்லங்க, விஜய்க்கு வெளியில ஹாஸ்டல் பார்த்து படிக்க வைக்கலான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அம்மா கிட்ட சொல்ல அம்மாவுமே சாகரும் அங்கேயே படிக்கட்டுமேங்கிற மாதிரி கேட்க இவன் இங்கேயே இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான், அங்க போய் விலங்குகள் எல்லாம் கிடைக்கலன்ட்டு இந்த மனுஷங்களை ஏதாவது பண்ணிட்டானே நமக்கு தாமா பெரும் பிரச்சனைங்கிற மாதிரி பையன் முன்னாடியே பேச சாகருக்கு பயங்கர கோவங்க. சாப்பிட்ட தட்டனா வீசி எறிஞ்சிட்டு போறேன். போக போக அப்பாவே இந்த மாதிரி பேசுறாரேன்னு சொல்லிட்டு பையனுக்கு மனசளவுல ரொம்பவே பாதிக்கப்படுதுங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்துலதான் நம்ம விஜயும் பயங்கரமா கத்துறான். என்னாச்சு ஏதாச்சுன்னு அம்மா அப்பாவும் பயந்துகிட்டு அங்க போய் பாக்குறப்ப சாகர் தான் விஜயோட மண்டைய பேட்டை வச்சு பயங்கரமா அடிச்சு ரத்தமே ஒரு கட்டத்துல வந்துருச்சுங்க. இந்த ஒரு விஷயத்தெல்லாம் பார்த்த அப்பாவுக்குமே இதுக்கப்புறம் இவன் இங்கேயே இருக்க கூடாது, முழுக்க முழுக்க ஹாஸ்பிட்டல் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்து வர சொல்லி இந்த பையனையும் அனுப்புறாங்க. இந்த ஒரு விஷயத்தை நான் பார்த்த அம்மாவுக்குமே ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அப்பாவுமே என்ன சொல்றாப்லன்னு, கொஞ்ச நாள்ல விஜயோட உசுறு கூட ஆபத்து வரல, இவன் இந்த அளவுக்கு பண்ணிட்டான் அப்படின்ட்டு இவரு ஹாஸ்பிட்டல்லயே அந்த பையனை அனுப்பி வைக்கிறாப்புலங்க. அங்க ஹாஸ்பிட்டல் போனது சாகர் தாங்க. அப்படியே பல வருடங்களும் கடந்து போக நம்ம விஜய் இருக்காருல்லங்க, 12th எல்லாம் முடிச்சுட்டு காலேஜுக்கு ஃபர்ஸ்ட் நாள் இன்னைக்கு போறாரு போலங்க. மனுஷன் டிப்பாப்பா கிளம்பி அம்மா அப்பா கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஸ்வீட்டையும் கொடுக்கறாப்ல. அந்த ஸ்வீட்டை எடுத்த அம்மாவுக்குமே ஒரு புள்ள ரொம்பவே நல்லவனா இருக்கான், ஒரு புள்ள இந்த மாதிரி இருக்கானே, ஏன் கடவுளை இந்த மாதிரி நான் என்னைய சோதிக்கிறேன் அப்படின்னு மனசுக்குள்ளேயே பல கஷ்டத்தை பட்டுக்கிட்டு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படியே கட் பண்ண மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணை காட்டுறாங்க. அந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, இந்த படத்தோட ஹீரோனிங்க. அவங்கள பத்தி சொல்லும்னே அப்பாவுக்கு ஒரு விஷயத்தினால கை கால் வராம போயிடுச்சுங்க. அந்த மனுஷன் படுத்த படுக்குங்க. முழுக்க முழுக்க பாத்துக்கிறதெல்லாம் அம்மா தான். இன்னைக்கு அவங்களுக்குமே காலேஜோட முதல் நாளுங்க. அப்பா கிட்டயே ஆசீர்வாதம் வாங்கிட்டு காலேஜுக்கு கிளம்பி போறாங்க. அந்த வழியா தான் நம்ம ஹீரோவும் கிராஸ் ஆகுறாப்லங்க. டக்குன்னு மண்ணு சறுக்கி கீழே விழுந்துடுறாப்ல. அந்த வழியா இன்னொரு ரெண்டு பேரு போன கையில வச்சுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டுமா சுத்திக்கிட்டு வந்தவங்க இந்த மனுஷன் விழுந்ததை பார்த்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க எப்பாற்பட்டவங்க, ரோட்ல யாராச்சும் விழுந்து போயிட்டாங்கன்னா கை கூட தூக்க மாட்டாங்க. அதை எப்படியாச்சும் வீடியோ எடுத்து இன்ஸ்டா பேஸ்புக்ல எல்லாம் லைக் வாங்கிட்டு இருப்பாங்க. இந்த ஒரு விஷயத்தையும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஹீரோனியுமே என்னடா ஒரு மனுஷன் விழுந்து கிடக்கான், இதை தூக்கறதுக்கு முடியல உங்களால, இதை போய் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்ட்டு கேட்டா அந்த மனுஷன் என்ன சொல்றானா, நேத்து இந்த மாதிரி தான் ஒருத்தர் விழுந்தாப்புல கொஞ்சம் லைக்ஸ் கம்மி ஆயிடுச்சு, இப்ப இந்த ஆள் விழுந்தார் இல்லையா அதுக்கு லைக்ஸ் அல்லதான் போகுது அப்படிங்கிற மாதிரி பேச ஹீரோனையும் ஒரே அடிங்க. ரெண்டு பேரும் கண் கலங்கி போறாங்க. இதை பார்த்த நம்பாலுமே என்னங்க புசுக்குன்னு ஒரு ஆம்பளை மேல கைய வச்சு விட்டீங்க, நீங்க கிளம்புங்க, ஏதாவது பசங்களை கிசங்களை அழைச்சிட்டு வந்துட போறாங்க அப்படின்னு நம்ம விஜயும் பயந்த சுபாவம் தானங்க அப்படின்னு அந்த பொண்ணு கிட்ட சொல்லிட்டு காலேஜுக்கு போறாப்புலங்க. அங்க போறப்பதான் நமக்கே தெரியுது ஹீரோவும் ஹீரோனியுமே ஒரே காலேஜ் தாங்க. அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் ஆயிக்கிறாங்க. இப்பதான் மூணாவதா ஒரு ஆள் வராப்புலங்க. இந்த மனுஷனோட பேரு சூரி. இவரு இந்த காலேஜோட பிரின்சிபல் பையங்க. இப்ப மூணு பேருமே பேசி ஃப்ரெண்டாவும் மாறுறாங்க. அப்படியே போக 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 நம்ம ஹீரோனிக்கு நம்ம ஹீரோவை ரொம்பவே பிடிச்சு போயிருதுங்க. மனுஷனும் பார்க்கவும் நல்லவனா இருக்கான், எந்த அடிபுடி தகராறுக்கு போறதில்ல, நமக்கு ஏத்தவனா இருக்கான் அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் இவங்க மனசுக்குள்ளேயும் ஓடுதுங்க. என்னதான் இருந்தால் கூட இன்ன வரைக்கும் இவங்களோட காதலை நம்ம ஹீரோ கிட்டையும் சொல்லலங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்துலதான் ஹீரோனியோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னு, உன் காதலை என்ன இதய முரளி மாதிரி கடைசி வரையும் உனக்குள்ளேயே வச்சுக்க போறியா, இல்ல அவங்கிட்ட சொல்ல போறியா, காலேஜே கொஞ்ச நாள்ல முடிய போகுது, இதுக்கப்புறமா சொல்லன ஏழுகுலோட வெங்கட்ராமனா கோவிந்தா கோவிந்தாங்கிற கணக்கா கொஞ்சம் கலாய்க்க. இதே சமயம் ஹீரோவும் அந்த பக்கத்து வழியா போறாரு. போறப்ப யார் எவரும் தெரியாத ஒரு பொண்ணும் தெரியாம அவரை இடிச்சிருதுங்க. இந்த ஒரு விஷயத்தை பார்த்த ஹீரோனியுமே வில்லத்தனமா மாறுறாங்க. எப்படியாச்சும் பாடுபட்டாச்சு காதலை சொல்லிட்டு வரண்டி அப்படின்ட்டு கண்ணுல நெருப்போடு அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்படியே கட் பண்ணா ஹீரோவுமே காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராப்ல. அம்மாவை பார்த்தா ரொம்பவே சோகத்துல இருக்காங்க. என்னம்மா ஏதுமாங்கிற மாதிரி கேட்க, எனக்கு போக போக ரொம்பவே வேதனையா இருக்குப்பா, உன்னைய கண் முன்னாடியே வச்சு பார்த்துட்டேன், ஆனா இன்னொரு பிள்ளைய ரொம்ப தூரத்துல இருக்கானே, அவன் என்ன பண்றான் ஏது பண்றான்னு கூட எனக்கு தெரியலையப்பா, இதை நினைச்சு நினைச்சு ரொம்பவே கஷ்டமா இருக்குங்கிற மாதிரி சொல்ல, நீங்க எது கவலைப்படாதம்மா, கூடிய சீக்கிரமாவே சாகல இங்க கூட்டு வந்துடலாங்கிற மாதிரி மனசுக்கு ஆறுதலா பேச. இதே சமயத்துல அப்பாவுமே எவ்வளவு நினைச்சாலும் சரிப்பா, அவனை என்னைக்குமே திருந்த போறதில்ல வருந்த போறதில்ல, அவன் மீறி இங்க வந்தானே உன்னைய கொலை பண்ணிடுவான்டா, ஏன்னா அந்த அளவுக்கு பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு அப்பாவும் பழைய கோவத்துல பேசிக்கிட்டு இருக்காப்லங்க. நீங்க எதுவும் சொல்லாதப்பா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல சாகரையும் பார்க்க போறாப்லங்க. அந்த மனுஷன் இத்தனை வருஷம் கழிச்சு நார்மலா இருப்பாருன்னு பார்த்தா இப்ப மிகப்பெரிய ஒரு கோவத்துல இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுதுங்க. நம்ம விஜய் நல்லா சாப்பிடுறியாடா எப்படி இருக்கீங்கிற மாதிரி கேட்க அந்த மனுஷன் எதுவுமே பேசாம கிளம்பிடுறாப்லங்க. அவரோட கண்ணுல அம்புட்டு கொலவெறிங்க. விஜயாலையுமே எதுவுமே பேச முடியலங்க. அப்படியே அடுத்த நாள் காலையிலையும் எப்போதும் போல விஜயும் காலேஜ் போறாரு. இதே சமயத்துல நம்ம ஹீரோனி இன்னைக்காச்சும் காதலை வெளிப்படுத்தணும்னு சொல்லிட்டு விஜய் உங்ககிட்ட தனியா பேசணும், இந்த இடத்துக்கு வந்துருங்கிற மாதிரி ஒரு லேண்ட்மார்க் சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்படியே காலேஜ் முடியுது. இவங்களும் சொன்ன இடத்துல விஜய்க்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பாக்குறாங்க. மணியும் ராக்கெட் போற வேகத்துல போய்கிட்டு இருந்தாலும் மனுஷன் வந்த பாடு இல்லைங்க. ஒரு கட்டத்துல எதுவுமே பேசாம அங்கிருந்து இவங்களும் கிளம்புறாங்க. அப்படியே நைட்டு சில பயப்புள்ளைங்க அந்த ஊருக்குள்ள சில வீட்டை நான் நோட்டம் பாக்குறாங்க. அப்படி ஒரு வீட்டை தேர்ந்தெடுத்து ஒரு பொண்ணு தூங்கிக்கிட்டு இருக்கிறப்ப கொசுபத்தி ஏத்தி வைக்கிறாங்க. இது என்ன ஏதுன்னு நமக்கு தெரியல, போக போக தெரியுமோ என்னமோங்க. சரி, அடுத்த நாளுமே எப்போதும் போல ஹீரோனி ஃப்ரெண்டு கூட பேசிக்கிட்டு இருக்காங்க.
அந்த சமயமா ஹீரோ வந்துடுறாப்லங்க. இவரை பார்த்தோன்னே பயங்கரமான கோவங்க. நேரா வந்து என்ன சொல்றாங்கன்னா, நேத்தி வரேன்னு சொல்லிட்டு வரல, இன்னைக்கு அதே இடத்துல வந்துரு, இல்லன்னா அவ்வளவுதாங்கிற மாதிரி மிரட்ட மனுஷன் லைட்டா பயந்து போயிடுறாப்லங்க. அதுக்கப்புறமா ஈவினிங் ஆக மனுஷன் சொன்ன மாதிரி அந்த இடத்துக்கு வந்துடுறாப்லங்க. இவரு என்ன சொல்றாப்லன்னா, நேத்தி கொஞ்சம் ப்ராப்ளம், அதனாலதான் வர முடியல, நீ எதுவும் மனசுல வச்சுக்காதங்கிற மாதிரி சொல்றாப்ல. அப்பதான் ஹீரோனி என்ன சொல்றாங்கன்னா, நீ கொஞ்சம் ஓவரா பேசுனா நான் சொல்ல வந்ததே மறந்துடுவேன், அதனால நான் சொல்றதை கேளு. உன்னைய ஒரு 3 வருஷமா எனக்கு தெரியும், உன்ன மாதிரி ஒரு நல்ல பையனை என் லைஃப்ல தேடினாலுமே எனக்கு கிடைக்காது. எங்க வீட்லயே எனக்கு ரொம்ப பிடிச்சது எங்க அப்பா தான். அந்த மாதிரி கேரிங்கா பேசுறது பாத்துக்கிறது இல்ல உன்கிட்ட ரொம்பவே பார்த்தேன், அதனாலயே என்னமோ தெரியல உன்னைய சொல்ல முடியாத அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களோட காதலையும் வெளிப்படுத்துறாங்க. இந்த மனுஷனை இப்படி என்ன திடுதிப்புன்னு சொல்லிட்டு எனக்குன்னு சில விஷயங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் முடிச்சிட்டு தான் நான் இதெல்லாம் யோசிக்கணுங்கிற மாதிரி சொல்ல, நீ இன்னும் எத்தனை வருஷம் வேணா யோசி, அது வரைக்கும் உன்னை நான் லவ் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேங்கிற மாதிரி ஹக் பண்ணிடுறாங்க. அப்பையில இருந்து சரி ரெண்டு பேருக்கும் காதலும் மலர ஆரம்பிக்குதுங்க. இந்த மாதிரி சில நாட்களும் கடந்து போகுது. இந்த மாதிரி ஒரு சமயத்துலதான் ஏதோ ஒரு வேலை விஷயமா ஹீரோனி கோர்ட்டுக்கு போயிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. இப்போ அதே இடத்துலதான் ஒரு கைதியும் வெளியில வராங்க. அவனுக்கு நம்ம ஹீரோனிய பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிருதுங்க. இப்ப கூட ஜெயிலுக்கு போனது கூட ஏதோ ரேப் கேஸ்க்காக தான் போயிருக்கேன். அந்த கேஸ்ல சரியான ஆதாரம் இல்லாததுனால வெளியில வந்துடுறாங்க. வந்த உடனே இந்த வேலை தான், இந்த பொண்ணை அடைஞ்சே ஆகணும்ட்டு ஹீரோனி எங்கெங்க போறாங்களோ அவங்கள எல்லா இடத்துலயும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறாங்க. அப்படி ஒரு நாள் தான் ஹீரோனி ஃப்ரெண்டு கூட பேசிக்கிட்டு இருக்கிறப்ப நானும் என் லவரும் ரொம்ப பிரைவேசியான ஒரு இடத்துக்கு போறேங்கிற மாதிரி சொல்ல அங்க இருக்கிற ஃப்ரெண்டுங்க நான் கலாய்க்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் அல்ல, இந்த ரெண்டு பேரும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க இல்லையா, அவங்க காதலி விழுவுதுங்க. அவங்களுமே இன்னைக்கு தான் ஸ்கெட்ச போடுவோன்ட்டு முடிவு பண்ணிடுறாங்க. அப்படியே இவங்க நினைச்ச மாதிரியே ஹீரோனியுமே அந்த காட்டுக்கு வராங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இதாண்டா சரியான நேரம், அந்த காதலன் வந்து அவனை தீத்துரு, இவளை நான் பாத்துக்கிறேங்கிற மாதிரி தனித்தனியா பிரிஞ்சு போறாங்க. அப்படி போறப்பதான் என்னன்னு பார்த்தா இந்த ப்ளூ சட்டைக்காரனை இந்த கொண்ட ஊசின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஊசியை வச்சு கழுத்திலேயே குத்திடுறாங்க. இவனுக்கு இந்த நிலைமைனா இன்னொருத்தர் இருக்கான் இல்லையா, அவனுக்கு இதை விட பயங்கரமான நிலைமைங்க. ரெண்டு பேரையும் தீத்துறாங்க. ஏடா இந்த மாதிரி மாறிட்டாங்களே என்ன ஏதுன்னு பார்த்தா ஹீரோனுக்கு இது ஒண்ணும் மொத கொலை இல்லைங்க. அவங்க இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணிருக்காங்க. என்ன ஏதுன்னு பார்த்தா இந்த பெண்களை கொடுமை பண்றவன், ரேப் பண்றவன், தொல்லை கொடுக்குறவன் எம்புட்டு பெரிய ஆளா இருந்தாலும் சரி தேடி தேடி கொலை பண்ற ஒரு ஆளுங்க. இப்பதான் நமக்கே ஒரு விஷயம் தெரிய வருது என்ன ஏதுன்னு. இந்த ஸ்டார்டிங் சீன்ல இந்த விஜயும் சாகருமே சின்ன வயசுல ஒரு ஹாஸ்பிட்டல் போயிருப்பாங்க இல்லையா, அதே ஹாஸ்பிட்டல்ல தான் ஹீரோனியும் இருந்திருப்பாங்க. அவங்களோட சின்ன வயசுலயே மன ரீதியா பாதிக்கப்பட்டிருக்காங்க. செக் பண்ண வந்த டாக்டர் கிட்டயுமே நீங்க என்ன கிட்ட பேசாதீங்க, உங்களை பார்த்தாலே கோவம் வருதுங்கிற மாதிரி ரொம்ப சவுண்டாவே சொல்றாங்க. உடனே இன்னொரு நர்ஸை கூப்பிட்டு என்ன ஏதுமா பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புறாங்க. மேற்கொண்டு டாக்டருமே அவங்க அம்மா கிட்டயுமே இந்த மாதிரி அந்த பொண்ணு பேசுறாங்கன்னு என்னமா வீட்டுல நடந்துச்சுங்கிற மாதிரி கேட்க அம்மாவும் ஒரு விஷயத்த சொல்றாங்க. எனக்குன்னு தங்கச்சி ஒருத்தங்க இருந்தாங்க. அந்த தங்கச்சி லவ் பண்ணிட்டாங்கிறதுக்காக அவளுக்கு பிடிச்ச மாதிரியே அவன் கூட கல்யாணமும் பண்ணி வச்சோம். ஆனா காலப்போக்குல அவனும் பயங்கரமா குடிச்சிட்டு தங்கச்சியை தினம் தினமும் கொடுமை பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு கட்டத்துல கொடுமை தாங்க முடியாம தூக்கு மாட்டி இறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவங்க சண்டை போட்டதெல்லாம் அந்த குழந்தை முன்னாடி ஆமாங்கிற மாதிரி கேட்க ஆமாங்கிற மாதிரி இவங்களும் சொல்றாங்க. மேற்கொண்டு டாக்டர் என்ன சொல்றாப்லன்னு, சின்ன குழந்தைங்களோட மூளை எல்லாம் ரொம்ப சாஃப்டானதுமா, நம்ம என்ன சொல்றோமோ அதே தான் செய்வாங்க. அந்த வயசுலயே நல்லது இது கெட்டது இதுன்னு சொல்றது இல்ல, அவங்களோட பெரிய வயசு வரைக்கும் அதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும். குழந்தைய நல்லபடியா பாத்துக்கங்க, வீக்லி வீக்லி கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்தா எல்லாம் சரியாயிருமாங்கிற மாதிரி டாக்டர்னு சொல்றாப்லங்க. ஹீரோனிக்கு அவங்களோட சின்ன வயசுல அந்த கொடுமைகள் எல்லாம் பார்த்ததுனாலேயே என்னமோ அதனால இந்த பெண்கள் எல்லாம் கொடுமை பண்றவனை தேடி தேடி கொலை பண்றாங்க.
இது மட்டும் இல்லாம ஹீரோனியோட அம்மா அப்பாவுக்கு இவங்களை சின்ன வயசுலயே ட்ரீட்மெண்ட் பண்ணதால எல்லாமே சரியாயிடுச்சுன்னு நினைப்பாங்க. ஆனா அது எல்லாமே வெளி உலகத்துக்கு தாங்க. ஆனா இன்ன வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் மாறலங்க. இப்ப கூட ஒரு ரேபிஸ்ட் சரியான ஆதாரம் இல்லாம வெளியில வந்து ஹீரோனிக்கு ஸ்கெட்ச் போட்டிருப்பான் இல்லையா, அந்த மாதிரி ஆளெல்லாம் தேடி இவங்க போட்ட ஸ்கெட்சில தான் அவன் விழுந்துட்டாங்க. அவங்க ஃபாலோ பண்ணது போனது வந்தது எல்லாமே ஹீரோனிக்கு தெரியும். அவங்களோட கதையை தீர்த்து கட்டத இந்த இடத்துக்கு வந்தாங்கிற மாதிரி நமக்கு தெரிய வருதுங்க. அப்படியே கட் பண்ணா போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு போன் கால்ல ஏதோ ஒரு விஷயத்தை கேட்டு நடுநடுங்கி போறாப்புலங்க. என்ன ஏதுன்னு பார்த்தா மேற்கொண்டோ ரெண்டு டெட் பாடி அந்த காட்டுக்குள்ள கிடக்குதுங்கிற மாதிரி சொன்னோனே இதை கேட்ட மேலதிகாரி பயந்து போயிடுறாப்புலங்க. ஏன்னா இந்த ஊர்ல அடிக்கடி கொலை நடக்குது, ஆனா அது யாரு பண்ணா இவரு பண்ணாருன்னு சுத்தமா கண்டுபிடிக்க முடியலங்க. இந்த மனுஷனு இவரோட உயர் அதிகாரி இருப்பார் இல்லையா, அவருக்கு போனை போட்டு நடந்ததெல்லாம் அவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. அந்த மனுஷன் என்கவுண்டர்ல ஸ்பெஷலிஸ்ட் போலங்க. இந்த மனுஷன் போன்ல பேசிக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு என்கவுண்டரை முடிச்சுட்டு வந்துடுறாப்புலங்க. அப்படியே கட் பண்ண ஒரு இடத்துக்கு எம்எல்ஏ எம்பிஏ வராங்க. அவங்களோட கதையை முடிக்கிறதுக்காக சில ரவுடி கும்பல் இல்ல அவங்க வரப்போற ஒரு பாலத்து கீழே பாம்னா செட் பண்ணி வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்துல பேருக்கல்ல விக்கிற ஒரு அக்காவும் வந்து அடிக்கிற வெயில்ல மயக்க போட்டு விழுந்துடுறாங்க. இதை பார்த்து அந்த ரவுடி கும்பலும் இது என்னடா நம்ம பிளானையே யாரா சொதப்பிடுவாங்க போல, அந்த பொண்ணை எடுத்து ஓரமா போய் போடுங்களே அப்படிங்கிற மாதிரி கேங்கோட தலைவரும் சொல்ல கீழே கை பிள்ளைங்க எல்லாம் தூக்கிட்டு வந்து போடுறாங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்துல அந்த கேங்கோட தலைவனும் அந்த பொண்ணுகிட்டயே தப்பா நடக்க போறாங்க. டக்குன்னு ஒரு கை வந்து அடிக்குது. வேற யாராச்சும் வந்துட்டாங்களான்னு பார்த்தா இந்த விழுந்தவங்க யாரும் இல்லைங்க, இந்த கிரைம் கேஸ்லயே ஸ்பெஷலிஸ்ட் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆளுங்க. இவங்களோட பேரு சித்ரா. எப்பாறுபட்ட இந்த மாதிரி கேஸா இருந்தாலுமே மறைமுகமா எந்த மாதிரி ஸ்கெட்ச போடுறாங்கன்னு கண்டுபிடிச்சு ஆளுங்களை துவம்சம் பண்ற ஒரு ஆளுங்க. இந்த மாதிரி 1-2 கேஸ் இல்ல பல கேஸை எடுத்து சக்சஸ்ஃபுல்லா நடத்தி முடிச்சிருக்காங்க. இவங்களதான் அந்த உயர் அதிகாரி வர சொல்லிருப்பாப்ல. இந்த மனுஷன் என்ன சொல்றாப்ல, நந்தியால்னு ஒரு ஊர்ல பல பெண்கள் எப்படின்னு தெரியாத முறையிலேயே கர்ப்பமாகறாங்க. இது மட்டும் இல்லாம பல ரேப் கேஸ் நடக்குது, பல கொலைகளும் நடக்குது. அது என்ன ஏதுன்னு டிபார்ட்மெண்ட்டுக்கு சுத்தமா தெரியல. இப்ப கூட கடைசியா கூட ஒரு ரேபிஸ்ட் வெளியில வந்தவன் கொலை பண்ணி ஒரு இடத்துல செத்து கிடக்க அவங்க ரெண்டு பேருமே ஒரு பொண்ணை ஃபாலோ பண்ணிட்டு போயிருக்காங்க. அது இந்த பொண்ணு தான் அப்படின்ட்டு நம்ம ஹீரோனியோட போட்டோ கொடுக்குறாப்லங்க. அதுக்கப்புறம் அமீர்தான் ஒரு பொண்ணை காட்டுறாங்க. இவங்க யாருன்னு நம்ம ஹீரோவை தெரியாம இடிச்சிருப்பாங்க இல்லைங்க இந்த ஸ்டார்டிங் சீன்ல, அந்த பொண்ணு தாங்க இவங்க. அதுக்கப்புறமா அந்த காலேஜோட பிரின்சிபல் பையன் ஒரு சூரியன் ஒருத்தர் சொல்லிருப்போம் இல்லையா, அந்த பையனோட போட்டோவும் கொடுக்குறாங்க. மேற்கொண்டு என்ன பேசுறாங்க ஏது பேசுறாங்க நமக்கு தெரியலங்க. அப்படியே கட் பண்ணா இந்த பக்கெட்டு நம்ம ஹீரோவுக்கு இன்னைக்கு தாங்க பிறந்த நாள். இந்த மனுஷனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்னு சாகருக்கும் பிறந்த நாள் இன்னைக்கு தானங்க. அதனால அந்த மனுஷனுக்கு ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு பேக் பண்ணிட்டு கிளம்புறதெல்லாம் அம்மாவும் பாக்குறாங்க. அம்மாவுக்கு மிகப்பெரிய சந்தோஷங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்துல அப்பாவுமே நீ எவ்வளவு பண்ணாலும் அவனுக்கு நான் புத்தி வராதுங்கிற மாதிரி எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காப்ல. அதெல்லாம் காதுல வாங்காம இவரும் கிளம்புறாப்லங்க. அதுக்கப்புறமா ஹீரோனியோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை இல்லைங்க, கால் கொஞ்சம் முடியாம இருக்கிறதுனால கேரளாவுல கிருஷ்ணன் சொல்லிட்டு ஒரு டாக்டர் இருக்காப்லங்க. அவர்கிட்ட போனா எல்லாமே சரியா இருங்கிற மாதிரி யாரோ சொல்லியிருக்காங்க போல. அதனால அங்க போய் ஒரு எட்டு பாத்துட்டு வரலான்ட்டு அம்மாவும் அப்பாவும் கேரளாவுக்கு கிளம்புறாங்க. ஹீரோனியும் அவங்கள பஸ்ல ஏத்தி விட்டு கிளம்புறாங்க. அப்படியே கட் பண்ண இந்த பக்கெட்டு நம்ம விஜயும் சாகரை பார்க்க வந்திருக்காப்லங்க. மனுஷன் சட்டனா கொடுத்து விட்டுருப்பாரு போல. இப்ப பாக்குறதுக்கு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க. சுத்தமா கண்டுபிடிக்க முடியாது போல, அந்த அளவுக்கு தான் இருக்கு. இந்த மாதிரி ஒரு சமயத்துல விஜயுமே ஹாப்பி பர்த்டேடா அடுத்த பிறந்த நாளுக்குள்ள உன்னை அழைச்சிட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். நம்ம ஆளு சாகலுக்குமே பயங்கர கோவங்க. டக்குன்னு மனுஷன் விஜயோட கழுத்தை பிடிச்சி நெருக்கி ஆரம்பிச்சிடறாப்ல. டக்குன்னு அங்க இருந்தவங்க எல்லாம் எப்படியே காப்பாத்திடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வீட்டுக்கு வராப்ல. வீட்டுக்கு வந்ததுல இருந்து ரொம்பவே கோவமா இருக்காப்லங்க. அப்ப அவன் பேசி பாக்குறாப்ல, எதுவுமே பேசாம இந்த மனுஷனும் ரூமுக்குள்ள போயிடுறாப்லங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒண்ணும் பிடிபடல. அதுக்கப்புறமா இந்த சித்ரா நம்ம சொல்லியிருந்தோம்லங்க, அந்த போலீஸ் ஆபீசரும் ஒரு வீட்டுக்கு வராங்க. அது யார் வீடுன்னு பார்த்தா நம்ம ஹீரோனி வீடு தாங்க. இவங்கள பார்த்தோன்னே ஹீரோனியுமே கொஞ்சம் பயந்து போயிடுறாங்க. இவங்க ஏன் இங்க வந்தாங்கன்னு பார்த்தா நம்ம ஹீரோனிக்கு ரெண்டாவது சித்திங்க. வாங்க சித்தி நல்லா இருக்கீங்களாங்கிற மாதிரி கேட்க இவங்களுமே பயங்கர கோவமா, என்னை சித்தி நான் கூப்பிடாதே, உனக்கு எனக்கு 2-3 வயசு தான் வித்தியாசம், அக்கானே கூப்பிடுங்கிற மாதிரி இவங்களும் சொல்ல ஹீரோனிக்கு ஒண்ணும் பிடிபடலைங்க. ஏன்னா இவங்க இந்த கிரைம் கேஸ்ல ஸ்பெஷலிஸ்ட் இவங்களுக்கும் தெரியும் போல. வீட்டுல யாரும் இல்லையாங்கிற மாதிரி கேட்க அப்பாவை டாக்டர்கிட்ட காட்டுறதுக்காக கேரளா வரை போயிருக்காங்கிற மாதிரி ஹீரோனி சொல்றாங்க. சரிம்மா வந்த களைப்பு பயங்கரமா தலைவலிக்குது, நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன், நீ ஒரு டீ மட்டும் போட்டு கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா இவங்களுமே டீ போட்டு வராங்க. சித்ராவுமே அங்க இருந்து ஒரு போட்டோவை பார்த்து ரொம்பவே கஷ்டமா போயிடுதுங்க. என்ன ஏதுன்னு பார்த்தா நம்ம ஹீரோனியோட அம்மாவுக்கு 2 தங்கச்சிங்க. ஒரு தங்கச்சி குடும்பம் தாங்க முடியாம தூக்கு மாட்டி இறந்த தங்கச்சி, மூணாவது இவங்க. இவங்களுமே மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாங்கன்னு, உனக்கு நடந்த இந்த மாதிரி கொடுமையாலத எனக்கு இந்த கல்யாணம் பண்ற ஆசையை போயிடுச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கப்ப ஹீரோனியுமே மனசுக்குள்ள உன்னை இந்த மாதிரி கொடுமை பண்ணவனே மட்டும் கொலை பண்ணல, அந்த மாதிரி எவன் இவன் கொடுமை பண்றானோ அவனை எல்லாம் கொலை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் உனக்காக தாங்கிற மாதிரி ரெண்டு பேரும் அந்த போட்டோவை பார்த்து மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஹீரோவோட அம்மாவுமே பக்கத்துல இருக்க கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து கதவு தட்டுறாங்க, யாருமே திறக்கலங்க. வீட்டுக்குள்ள பையன் தானே இருந்தா எங்க போனான்னு தெரியலையே அப்படின்ட்டு பின்னாடி வழியா போய் பாக்குறாங்க. அங்க விஜய் வில்லத்தனமா பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத அம்மாவும் பாக்குறாங்க. அம்மாவுக்கு ஒரு கட்டத்துல தெரிஞ்சிருச்சுங்க, இங்க இருக்கிறது விஜய் இல்ல சாகுலுன்ட்டு. விஜய் இந்த சாகுல பார்க்க போயிருப்பாருலங்க, அப்பதான் அங்க விஜய் போயிருப்பாப்ல, இங்க சாகுல் வந்திருப்பாப்லங்க. இவங்களும் இந்த ஒரு விஷயத்தெல்லாம் பார்த்து உடஞ்சு போய் உட்கார்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ராவும் விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. இந்த உயர் அதிகாரியும் அமிர்தான்னு ஒரு பொண்ணோட போட்டோ கொடுத்திருப்பாருலங்க, இப்ப அவங்களோட வீட்டுக்கு போய் இத விசாரணைய ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன ஏதுன்னு பார்த்தா அந்த பொண்ணுமே இறந்திருக்காங்க. உங்க பொண்ணுக்கு வேற ஏதாவது பிரச்சனையா என்ன ஏதுன்ட்டு இவங்க கேட்கறப்பதான் அவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, என் பொண்ணுக்கு நான் வீட்டுல ரீதியா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லம்மா, ஆனா ஒரு நாள் காலேஜுக்கு போனேன், ரொம்ப டென்ஷன்ல வந்து ரூம்ல படுத்திருந்தேன், சரி நம்ம சாப்பாடு கொடுக்க போலாமேன்ட்டு ரூம் கதவை தட்டி தட்டி பாக்குறப்ப திறக்கல, உள்ள போய் பாக்குறப்ப தூக்கு மாட்டி இறந்து கிடந்த அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவங்களும் அந்த ரூம்ல ஏதாவது துப்பு கிடைக்குமான்ட்டு உள்ள போய் பாக்குறப்ப பெருசா எதுவும் கிடைக்கலங்க. ஆனாலுமே ஜன்னல் கிட்ட ஒரு கொசுபத்தி இருக்கிறதையும் பாக்குறாங்க. என்னதான் அந்த வீட்டுல ஏசி இருந்தாலும் கொசுபத்தி எதுக்குங்கிற மாதிரி ஒரு மைண்ட் தோண ஆரம்பிக்குது. தோணாலுமே இந்த ஒரு விஷயத்த பெருசா எடுத்துக்கலங்க. அப்படியே அன்னைக்கு நைட்டு ஹீரோனையும் போன் நோண்டிக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம சித்ராவும் அங்க வந்துடுறாங்க. என்ன காலேஜ் லைஃப்னா எப்படி போய்கிட்டு இருக்குங்கிற மாதிரி கேட்க நல்லா தான் போயிட்டு இருக்குங்கிற மாதிரி தடுமாறி தடுமாறி பேசுறாங்க. டக்குன்னு நம்ம சித்ராவுமே என்ன காலேஜ்லனா உனக்கு நிறைய ஃப்ரெண்ட் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆமாங்கிற மாதிரி இவங்களுக்கு சொல்றாங்க. சரி என்னைக்காச்சும் ஒரு நாள் வீட்டுக்கு அழைச்சிட்டு வா, டின்னர் சாப்பிடலாங்கிற மாதிரி சொல்ல, என் காலேஜ்லயே ஒரு ப்ராப்ளம் ஓடிக்கிட்டு இருக்கு, அமிர்தான்னு ஒரு பொண்ணு இறந்துட்டாங்க, அதனால காலேஜ் சோகத்துல தான் இருக்கு, ஏன் இறந்தாங்கன்னு இவங்களும் கேட்க எனக்கு எதுவும் தெரியாது, கொஞ்ச நாள் கழிச்சு என் ஃப்ரெண்டை நான் அழைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு இவங்க கிளம்புறாங்க. அப்படியே அடுத்த நாள் காலையிலயுமே நம்ம ஆளு சாகருமே காலேஜ் கிளம்புறாப்ல. இந்த ஒரு விஷயத்தெல்லாம் பார்க்க அம்மாவுமே ஒரு மாதிரி ஒரு பதட்டத்தோட அப்பாவுக்கு சாப்பாடு வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடி அம்மா என்னாச்சுங்கிற மாதிரி அவரும் கேட்க ஒண்ணு இல்லைங்கிற மாதிரி இவங்களும் சொல்றாங்க. ஏன்னா அது விஜய் இல்ல சாகர்ன்ட்டு இவங்களுக்கு தெரியும் இல்லையா, இங்க என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு ஒரு பதட்டத்தோடய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறமா நம்ம ஹீரோனி தான் விஜய் கிட்ட ஒரு விஷயத்த பேசுறதுக்காக ஒரு இடத்துல மீட் பண்றாங்க. அங்க இருக்கிறது சாகரத ஹீரோனி என்ன சொல்றாங்கன்னா, எங்க வீட்டுக்கு எங்க சித்தி வந்திருக்காங்க, அவங்க ஒரு போலீஸ் ஆபீசர், என் ஃப்ரெண்ட் என்ன எல்லாத்தையும் அழைச்சிட்டு வர சொல்லிருக்காங்க, நம்மளோட விஷயத்தையும் அப்படியே அவங்கள்ட்டே சொல்லிட்டோம்னா அவங்களே வீட்டுல பேசிடுவாங்க, நீயும் வரியாங்கிற மாதிரி கேட்க சாகருமே சரி சொல்றாங்க. அவங்களும் பாசத்துல ஹக் பண்ணிக்கிட்டு இருந்தா கூட சாகருமே ரொம்ப தப்பான எண்ணத்துல தாங்க பாக்குறா. அதுக்கப்புறமா இந்த மலையில கல்லுன்னு உடைப்பாங்க இல்லையே, அந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பொண்ணு மயக்க போட்டு கீழே விழுகுறாங்க. டக்குன்னு அங்க இருந்தவங்க எல்லாம் ஓடி வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு பாக்குறப்ப ஒரு பாட்டி அம்மாவும் பார்த்துட்டு இதை காலைல சாப்பிடல போலம, அதான் புள்ள இந்த மாதிரி மயங்கி போச்சுங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த மயக்க போட்ட பொண்ணோட அப்பாவையும் தனியா கூப்பிட்டு, ஏன் இந்த மாதிரி வயசு பொண்ணுங்கள்ல காலேஜுக்கு அனுப்பாம வேலைக்கு அழைச்சிட்டு வரேன், அது சாதாரண மயக்கம் இல்லையா, உன்னோட பொண்ணு மாசமா இருக்காங்கிற மாதிரி சொல்ல மனுஷன் மனசு உடைஞ்சு போறாப்புலங்க. சொன்ன அடுத்த நாளே அந்த பொண்ணு இறந்து போயிடுறாங்க. இந்த ஒரு விஷயத்தெல்லாம் தெரிஞ்ச சித்ராவுமே அந்த இறுதி சடங்குக்கு வராங்க. என்ன நடந்துச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. வீட்டுல ஏதாச்சும் கிடைக்குமான்னு அலசி பாக்குறப்ப அதே கொசுபத்தியோட துகோல் கிடைக்குதுங்க. இந்த மாதிரி கேஸ பார்க்க பார்க்க ஒரு விஷயம் கூட அவங்களுக்கு பிடிபடலைங்க. அதுக்கப்புறமா இந்த சூர்யான்னு சொல்லியிருந்தோம்லங்க, அவங்கள விசாரிக்கிறதுக்காக சித்ராவும் போறாங்க. அங்க போய் பார்த்தா மனுஷன் பயங்கர போதங்க. என்ன ஆச்சு ஏதாச்சுங்கிற மாதிரி கேட்க இந்த அமீர்தான் சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த பொண்ணு இவருமே லவ் பண்ணிருக்காரு போல, அவ என்னை ரொம்பவே ஏமாத்திட்ட, நானும் ரொம்ப அவளை உயிருக்கு உயிரா லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு நாள் நான் பிரெக்னண்டா இருக்கேங்கிற மாதிரி வந்து சொல்றேன், நான் தான் கொன்னுட்டேன் போல அப்படின்ட்டு என்னென்னமோ உளறிட்டு இருக்காப்புலங்க. நம்ம எப்படி கர்ப்பமாவனு தெரியல அப்படின்ட்டு அமீர்தாவும் தூக்கு மாட்டி இறந்திருப்பாங்க. இவங்க மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி பல பெண்கள் நம்ம எப்படி கர்ப்பமானு தெரியாமலே இறந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்தி கிட்ட ஹீரோவை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும்ட்டு ஒரு இடத்துல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோவும் வருவார் வருவான்னு பார்த்தா மனுஷன் வரலங்க. சித்ராவும் என்ன சொல்றாங்கன்னு, ரொம்ப நல்ல பையனா இருப்பான் போலயே, சொன்ன நேரத்தை விட வந்துட்டான் போல அப்படின்ட்டு நக்கல் பண்ணிட்டு அவங்களும் கிளம்புறாங்க. அப்படியே அன்னைக்கு இரவுமே ஹீரோனி தூங்கிட்டு இருக்கிறப்ப ஜன்னல் வழியா ஒருத்தனும் இந்த கொசுபத்தி ஏத்தி வைக்கிறாங்க. ஏன் எதுக்குன்னு தெரியலங்க. அப்படியே காலையிலேயே விடிய செய்து ஹீரோனி எந்திரிக்கிறாங்க. பயங்கரமா ஏதோ தலை வலிக்குதுங்க. ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்து ஒரு மாதிரி பயந்து போயிடுறாங்க. அப்படியே அந்த பக்கத்து அவங்களும் கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிக்கிறாங்க. என்ன இவ்வளவு நேரம் நம்ம தூங்கிட்டோம் அப்படின்னு ஹீரோனியை தேடி போறாங்க. அங்க பார்த்தா ஹீரோனி இல்லைங்க. இங்க ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்குங்கிற மாதிரி அவங்க மனசுக்குள்ளேயும் ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்களும் அங்கிட்டு இங்கிட்டு போறப்ப இவங்களோட ரூம்லயும் கொசுபத்தி இருக்கிறதையும் பாக்குறாங்க. அப்படியே கட் பண்ண ஹீரோனியும் பயங்கரமா கோவத்தோட ஹீரோவை திட்டிக்கிட்டு இருக்காங்க. உனக்காக நேத்தி எங்க சித்தியோட நான் இந்த இடத்துக்கு தான் வந்தேன், எவ்வளவு நேரம் வெயிட் பண்ண தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப சாகருமே என்ன சொல்றாப்லன்னு, நேத்தி அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாம போயிடுச்சு, அதனால ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிருந்தேன், அங்க போனா போன்லயும் சார்ஜ் இல்ல, எதுவா இருந்தாலும் காலைல வந்து பேசிக்கலான்ட்டு தான் இப்ப சொல்றேங்கிற மாதிரி சொல்ல இவங்களுமே ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சாரி நான் தான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேங்கிற மாதிரி ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்படியே இவனோட வில்லத்தனமான ஒரு பார்வையை பாக்குறாங்க. அப்படியே அன்னைக்கு இரவுமே சித்ராவும் ஏதோ ஒரு கேஸுக்காக வெளில போயிட்டு வீட்டுக்கு வராங்க. வரப்பய படுஞ்சோரா மழைங்க. போதா குறைக்கு கரண்ட் வேற இல்ல. வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா எல்லா கதவும் திறந்து வண்ணமா கிடக்குங்க. இங்க என்னமோ ஆயிடுச்சு ஏதோ ஆயிடுச்சுன்ட்டு வீட்டுக்குள்ளேயும் போறாங்க. போய் பாக்குறப்ப ஏதோ ஒரு நபருமே இவங்களை பயங்கரமா தலையில அடிச்சு சாச்சிடுறாங்க. இவங்களுமே கொஞ்சம் தள்ளாடி இந்த இடத்துல யார் இருக்கான்னு எனக்கே தெரியும், ஒழுங்கா நீங்களே வந்துருங்கிற மாதிரி அவங்களோட தோரணையில பேச அப்படியே கட் பண்ண அடுத்த நாளுங்க இந்த உயர் அதிகாரின்னு சொன்னோம் இல்லையா, அந்த மனுஷனும் ஒரு இடத்துக்கு வராப்பல. இப்ப சித்ராவும் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அத்தனை கேஸ் சொன்னீங்க இல்லையா, எல்லா கேஸுமே ஒரு ஆளு தான் பண்ணதுங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க.
இப்பதான் இந்த உயர் அதிகாரி ஸ்டார்டிங் சீன்ல என்ன சொன்னாருன்ட்டு நமக்கு தெரிய வருதுங்க. இந்த ஊர்ல தான் அதிகமா ட்ரக்ஸ் எடுக்கிறாங்க. அந்த ட்ரக்ஸ்னா சாதாரண ஒரு விஷயம் இல்ல, மிகப்பெரிய விஷயம். அதனால அந்த ஊர்ல நிறைய இளைஞர்கள் இது மூலியமாவே பாதிக்கப்படுறாங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருப்பாப்லங்க. அதை வச்சுதான் அந்த சூர்யான்னு ஒருத்தரை சொல்லியிருப்போம்லங்க, அவரும் பயங்கரமான ட்ரக்ஸ்னா யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாப்ல. அவரு மூலியமா தான் இந்த ட்ரக் எல்லாம் சப்ளை பண்றேன்னு உன்னை கண்டுபிடிச்சங்கிற மாதிரி சொன்னோடனே அங்க வரது யாருன்னு பார்த்தா நம்ம சாகர் தாங்க. இவ்வளவு தூரம் கண்டுபிடிச்சிட்டியா, அது சப்ளை பண்றதுன்னா நான் தான், ஆனா அதுக்கான காரணத்தை நீங்க கண்டுபிடிக்கல இல்லையா சொல்றேன்ட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாப்லங்க. இந்த சூரியன் சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த பையன் பெரிய இடத்து பையங்க. இந்த ஃப்ரெண்ட் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஒரு ட்ரிப் மாதிரி ஹைதராபாத் வரையும் போயிட்டு வரலாமேன்ட்டு அழைச்சிக்கிட்டு போறாங்க. அங்க போனா சரக்கு இருக்குன்னு தெரியறப்பதான் ட்ரக்ஸ் மாதிரி எல்லா விஷயத்தையும் பயன்படுத்துறாங்க. அந்த போதை நம்ம ஹீரோவுக்கு ரொம்பவே பிடிச்சு போயிடுதுங்க. அந்த நேரம் பார்த்து ரெண்டு பேர் வராங்க. இதுல ஒரு ஆள் புதுசு சாருங்கிற மாதிரி அழைச்சிட்டு வந்த நபரை சொல்லிட்டு கிளம்புறாங்க. இப்பதான் இந்த சூர்யாவுமே வாழ்க்கையில முத முறையாச்சும் சந்தோஷமா இருக்கட்டும்டா அவன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோவையும் உள்ள அனுப்புறாப்லங்க. அப்படி அவங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறப்ப கையில பிளட்டா இருக்குங்க. சின்ன வயசுல பிளட்ட பார்த்தோன்னே சைக்கோத்தனமா மாறுவார் இல்லையா, அந்த மாதிரி மாறவும் ஆரம்பிச்சிருக்காருங்க. இந்த ஒரு விஷயம்லாம் ரொம்ப பிடிக்கவும் தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. போதா குறைக்கு அந்த ட்ரக்ஸ் அடிக்கணுங்கிற மாதிரி தான் அவன் மனசு ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கான ரொம்ப பணம் செலவு பண்ண வேண்டியதா இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்துலதான் இந்த சாமியார்னா நிறைய பேர் இந்த புகையை இழுத்துக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு நபரையும் ஹீரோ பாக்குறாப்லங்க. இதுல என்னங்கிற மாதிரி கேட்க, இது வேற ஒரு புகைப்பா, இதுல எந்த மாதிரி இருக்குன்னு ஹீரோவும் கேட்க, நீ வானத்துக்கே போலாங்கிற மாதிரி இந்த ஆளுன்னு சொல்றாப்லங்க. இந்த மனுஷனும் இந்த போதைப் பொருள் தடுப்பு பிரிவுல தான் இருந்திருக்காப்ல. இந்த ரவுடிங்க சில பேர் இந்த மனுஷனோட குடும்பத்தையே அழிச்சுட்டாங்க. என்னையும் கொன்றுவாங்க தானப்பா, இந்த மாதிரி வேஷம் போட்டு நான் பாட்டுக்கு தெரியறேங்கிற மாதிரி இவரு என்னென்னமோ சொல்றாப்லங்க. சரிங்க, இது எங்க வாங்குறதுங்கிற மாதிரி கேட்க, இது வாங்குறது இல்லப்பா தயாரிக்கிறதுங்கிற மாதிரி எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாப்லங்க. நம்ம ஹீரோ சொன்ன வரைக்கும் ரொம்ப நன்றி சாமி அப்படின்ட்டு மனுஷன் அந்த ஆளு சொல்றதெல்லாம் வச்சு சில கணக்குகள்லாம் வச்சு இவரே தயாரிக்கிறாப்லங்க. ஆத்தாடி ஆத்தாங்கிற மாதிரி நமக்கே தோணுதுங்க. அந்த போதை பொருளையே நிறைய கெமிக்கல் எல்லாம் சேர்த்து பயங்கரமா தயாரிக்க ஆரம்பிக்கிறாப்ல. அது என்ன சொல்லுவாங்க, ஃபார்முலா வாங்க, அந்த மாதிரி இவரே ஒரு ஃபார்முலா கண்டுபிடிச்சு பயங்கரமா ரெடி பண்றாப்லங்க. ஆனா இவர் கண்டுபிடிச்சது எந்த ஒரு விஷயத்துல வேணா யூஸ் பண்ணலாம்ங்க. அதனால யாருக்குமே சந்தேகம் வரக்கூடாதுன்ட்டு இந்த கொசுபத்தி வரைக்கும் போயிருக்காங்க. அந்த கொசுபத்திலையும் கலந்து பத்த வச்சோம்னா அங்க இருக்கிற மனுஷங்க பல மணி நேரம் மயக்கத்திலே இருப்பாங்க. இது மூலியமா பல பெண்களோட வாழ்க்கையை சீரழிச்சிருக்கான்னு நமக்கு தெரிய வருதுங்க. இந்த அமிர்தாவோட வாழ்க்கையுமே நாசம் பண்ணது இவன் தாங்க. இது மட்டும் இல்லாம இந்த போதை பொருளை விற்கவும் செஞ்சிருக்காங்க. அதுல எல்லாம் அடிக்ட் ஆயிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பசங்க எல்லாம் வச்சு எந்தெந்த வீட்டுல வைக்கணுங்கிற மாதிரி நோட்டோட சொல்லி அந்த வீட்டை எகிர் குச்சி கொசுபத்தி அங்க வச்சிருப்பாங்க. இந்த பசங்க எல்லாம் நம்ம ஸ்டார்டிங் சீன்ல பாத்திருப்போங்க. ஹீரோனி தூங்கி ஏஞ்சோனே ஒரு மாற்றத்தை பார்த்திருப்பாங்க இல்லையா, அதுவுமே இவனால தாங்க. இதுக்கப்புறமா எப்படியாச்சும் நம்ம ஒரு நாள் மாட்டிப்போம் அப்படின்னு தெரிஞ்சுதான் இந்த சித்ராவையும் வீடியோ எடுத்து வச்சு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. மேற்கொண்டு என்ன சொல்றானே, இதுக்கு மேலேயே என்னை ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்றப்ப சித்ராவும் என்ன சொல்றாங்கன்னு, உன்னை என்ன அரெஸ்ட் பண்ண முடியாதா என்ன, உனக்காக ஆதாரம் எல்லாத்தையும் திரட்டிட்டேங்கிற மாதிரி அவங்களும் ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன ஏதுன்னு இவங்க நிறைய இறந்து போன பெண்களோட வீட்டுல என்ன சர்ச் பண்ணாங்க இல்லையா, அப்போ ஒரு சட்ட பட்டன் கிடைச்சிருக்குங்க. அந்த சட்ட பட்டனை உன்னோட தான் எப்படி கன்ஃபார்ம் பண்ணிருப்பேன், நீ ஒரு நாள் வரேன்னு சொல்லிட்டு வரல இல்லையா, அப்பதான் உன்னோட போட்டோவை பார்த்தேன், அந்த போட்டோல இருந்த பட்டனையும் பார்த்தேன் அப்படின்னு சொன்னோன்னே இவன் என்ன சொல்றானே, நீ என்னதான் கண்டுபிடிச்சாலும் சரி வீடியோ லீக் ஆயிரும் பாத்துக்க அப்படின்ட்டு இவனு மிரட்டிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. இவங்களும் நடந்ததெல்லாம் இந்த அதிகாரி கிட்டையும் சொல்ல மனுஷனுக்கு இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலங்க. டக்குன்னு சித்ராவும் என்ன சொல்றாங்கன்னா, அவனா இந்த உலகத்துல வாழவே எந்த ஒரு தகுதியும் இல்ல சார், அவனை என்கவுண்டர் பண்றதுதான் சரிங்கிற மாதிரி இவங்களோட முடிவுல இருந்து மாத்தல. அந்த மனுஷனும் சரி சொன்னாலுமே மேற்கொண்டு என்ன சொல்றாப்ல, சரிம்மா இந்த ஆண்கள்னா நிறைய பேர் இறந்திருக்காங்களே அதுக்கு யாரு காரணங்கிற மாதிரி கேட்க, அதுவுமே அவன் தான் சார், பணத்துக்காக தான் இந்த மாதிரி நான் பண்ணிருக்காங்கிற மாதிரி இவங்களும் சொல்லிட்டாங்க இருந்து கிளம்புறாங்க. அப்படியே அன்னைக்கு இரவுமே சொன்ன மாதிரியே என்கவுண்டரும் முடியுதுங்க. அப்படியே அடுத்த நாள் காலையில இந்த மாதிரி தான் உங்க பையன் பண்ணிருக்காங்கிற மாதிரி சித்ராவும் சொல்றாங்க. உடனே அப்பாவும் என்ன சொல்றாப்லன்னு, என் பையன் அந்த மாதிரி நான் பண்ணிருக்க மாட்டாமாங்கிற மாதிரி சொன்னா கூட அம்மாவுமே நீங்க செஞ்சதுதான் கரெக்ட், அவன் முதல்ல விஜயே கிடையாது, இங்க வந்து சாகருங்கிற மாதிரி அம்மாவே அப்பா கிட்ட சொல்றாங்க. ஏன் இன்ன வரைக்கும் சொல்லலங்கிற மாதிரி அவரும் கேக்குறாப்ல. அன்னைக்கு அம்மா அழுதுகிட்டு இருந்தாங்க இல்லையா, அப்ப சாகர் என்ன சொல்லிருப்பானே, நீ என்னை கண்டுபிடிச்சிட்டமா, இந்த ஒரு விஷயம் மட்டும் வெளியில தெரிஞ்சுன நான் விஜயும் சும்மா விட மாட்டேன், நீ நம்புற உன் புருஷனையும் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டி இருப்பாங்க. அதனாலதான் அம்மா யார்ட்டையுமே சொல்ல முடியாம இருந்திருப்பாங்க. இந்த ஒரு விஷயத்தெல்லாம் கேட்ட அப்பாவுக்குமே மனசு உடைஞ்சு போறாப்லங்க. ஒருவேளை இந்த பாகுபாடுனா பார்க்காம அவனையும் இங்கேயே வச்சு பாத்திருந்தா சரியா இருந்திருப்பானோங்கிற மாதிரி கண் கலங்கி போறாப்ல. அப்படியே கட் பண்ண சித்ராவும் வந்த வேலை முடிஞ்சிச்சு இல்லையா, அவங்களும் கிளம்புறப்ப ஹீரோனிய பார்த்து என்ன சொல்றாங்கன்னு, இதுக்கப்புறமேட்டுக்கு இந்த ஹேர் பின் தேவைப்படாதுங்கிற மாதிரி சொல்லும் போதுதான் நமக்கே ஒரு விஷயம் புரியுது, ஹீரோனி பண்ண எல்லா விஷயமுமே இவங்களுக்கு தெரியுங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்களும் அங்க இருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல்ல இருந்த விஜயுமே வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு பாக்குறப்பதான் வச்சதுதான் வச்சான் மிகப்பெரிய டுஸ்டா வச்சாங்கிற கணக்கா இந்த உயர் அதிகாரி சித்ராவும் ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க இல்லைங்க, அதுக்கு பக்கத்துலயே மறைமுகமாவே நம்ம சாகர் இருந்திருப்பாப்புலங்க. இவங்க பேசின அம்புட்டு விஷயத்தையும் அவர் கேட்டிருக்காப்புல. நம்ம இந்த ஒரு விஷயத்துல தப்பிக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஹாஸ்பிட்டல்ல வார்டனா இருப்பார் இல்லையா, அவருக்கு என்ன பண்ணுமோ பண்ணிட்டு விஜய மயக்கமாக வச்சு இந்த ரூம்ல வந்து போட்டிருப்பாப்புலங்க. இப்ப அங்க இருந்து இந்த மனுஷன் ஹாஸ்பிட்டல்ல வந்து படுத்திருப்பாப்புலங்க. எதுவுமே தெரியாத விஜயுமே ஏதோ ஒரு சவுண்ட் கேட்டு நம்ம எப்படா இங்க வந்தங்கிற மாதிரி வெளியிலயும் போவாப்புல. போய் பாக்கிறதுக்குள்ள சித்ராவும் ஷூட் பண்ணிருப்பாங்க. அது எப்படி சாகர் எப்படி வெளில வந்திருப்பாருங்கிற மாதிரி நமக்கு தோணும் இல்லையா, இடையில வந்திருப்பாருங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா அது கிடையாதுங்க, ஸ்டார்டிங்ல இருந்து சாகர் வெளில தாங்க இருந்திருக்காப்புல. இவங்களோட சின்ன வயசுலயே சாகர் விஜயோட மண்டையை உடைச்சிருப்பாரு இல்லைங்க பேட்டை வச்சு. அது விஜய்னா கிடையாதுங்க, தனக்கு தானே பேட்டை வச்சு அடிச்சுக்கிட்டு இந்த ஒரு விஷயத்தை வெளியில சொன்னீங்கன்னா உங்க அம்மா அப்பாவை நான் சும்மாவே விட மாட்டேங்கிற மாதிரி விஜயை மிரட்டி இருப்பாப்புலங்க. அதனாலதான் எதுவும் பேசியிருக்க மாட்டாப்புல. விஜயின்னு நினைச்சுதான் சாகரை சின்ன பிள்ளையில இருந்து வளர்த்திருப்பாங்க. அன்னைக்கு கூட ஹாஸ்பிட்டல் போறப்ப விஜய் ரொம்ப கோவப்பட்டிருப்பாப்புலங்க. என்னத்துக்காக கோவப்பட்டிருப்பாப்புலங்க, நான் இந்த மாதிரி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உன்னோட வாழ்க்கை முழுக்க கூட நீ வெளியில வர முடியாதுங்கிற மாதிரி நக்கலா பேசியிருப்பாப்புலங்க. அதனாலதான் விஜய் கோவப்பட்டிருப்பாப்புல. அதுக்கப்புறமா சாகருமே சிட்டியை நோக்கி பயணிக்கிறாப்புலங்க. உனக்கு என்ன முடிவே இல்லையாங்கிற கணக்கா நமக்கு தோணுதுங்க. பார்ட் 2ஓட ஆரம்பம் தான் போல, பார்ட் 2 வரும் போலங்க. இந்த படமும் அப்படியே முடியுது. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோ ஒரு நல்ல கதைக்களத்தோட சந்திப்போம். Bye bye.